ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவங்களா அப்படின்னா இந்த தகவல் உங்களுக்கு தான். ஏன்னா பீட்ரூட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதில் இருக்க இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா வேர் காய்கறிகளில் பீட்ரூட் உடலுக்கு ரொம்பவுமே நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பொதுவாகவே காய்கறி அப்படின்னாவே அது உடம்புக்கு ரொம்பவுமே பிரயோஜனம் தரும். அதில் எந்தெந்த காய்கறி எப்பப்போ சாப்பிட்லாம், எதை சாப்பிட்டா என்ன மாதிரி பிரயோஜனங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதை சாப்பிட்டு நமக்கு தேவையான நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக பார்த்தோம்னா இதயம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே பீட்ரூட் வந்து சப்போர்ட் பண்ணுது. அதை பீட்ரூட் சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா இதயம் சார்ந்த விஷயங்களை வந்து மேம்படுத்துது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய அபாயத்தை வந்து பீட்ரூட் வந்து குறைக்குது. அதே போல் செரிமான பிரச்சனை இருக்காங்கன்னா அந்த விஷயங்களை வந்து பீட்ரூட் சாப்பிடும்போது சரி பண்ணுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளாக வைக்குது, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் செய்து சருமத்தை இளமையாக வைக்கிறதுக்கு பீட்ரூட் ரொம்பவுமே உதவுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா புற்றுநோய் அபாயத்திலிருந்தும் பீட்ரூட் வந்து குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோலாம் நன்மை செய்யக்கூடிய அந்த பீட்ரூட்டால் சில பிரச்சனைகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எந்தெந்த நேரத்தில் யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு எச்சரிக்கை பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா சிறுநீரக கற்கள் பாதிக்கப்பட்டவர் பீட்ரூட்டை அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கா அதாவது அந்த ஆக்சிடேட் வந்து அளவிற்கு அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரக கற்கள் வந்து சீக்கிரமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. குறைந்த இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களும் பீட்ரூட்டை அதிகமாக சாப்பிட்டாலும் மேலும் ரத்த அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லோ ப்ரெஷர் இருக்குல்ல அவங்களாம். சளி மற்றும் இருமல் இருக்குல்ல அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பீட்ரூட்டை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா உடலில் குளிர்ச்சி அதை அதிகமாக்கி இருமல் பிரச்சனையை அதிகமாக்கும். இது நமக்கு இயற்கையாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதே நேரம் பார்த்தோம்னா குறிப்பாக எல்லா பக்கட்டும் இருக்க அந்த சக்கரை நோயின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சக்கரை நோயாளிகள் வந்து பீட்ரூட்டை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும். ஏன்னா பீட்ரூட்டு பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே வந்து ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். மேலும் அலர்ஜி இருப்பவர்களுக்கு வந்து பீட்ரூட் பீட்ரூட் வந்து அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் சருமத்தில் அரிப்பு மற்றும் வெடிப்பு போன்றவை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்க சாப்பிட்றத கல கண்ட்ரோலாக சாப்பிடணும், கரெக்டாக சாப்பிடணும். குறிப்பாக மருத்துவர்களுடைய பரிந்துரையோடு சாப்பிட்றது நல்லது. பீட்ரூட்டு ரொம்ப நல்ல ஒரு காய் தாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை எப்போ எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே பிரயோஜனமாக இருக்கும். இன்னும் இது சம்மந்தமாக நிறைய தகவல் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போதைக்கு இதை நம்ம தெரிஞ்சுக்குவோம், அடுத்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.